அக்கறை வழியில் அறுவடை செய்த நெல்லை எடுத்துச் செல்ல முடியாமல் அவதியுறும் விவசாயிகள் நிலைமைகளை நேரில் சென்று ஆராய்ந்தார் ரவிகரன் எம்பி. கோட்டாபயவின் ட்ரிப்பொலி புலனாய்வு குழுவின் அதிர்ச்சி அளிக்கும் கொடூரங்கள். வெளிநாட்டில் பதுங்கியுள்ள பாதாள உலக உறுப்பினர்கள் கசிந்த ரகசிய உரையாடல். கருப்பு கொடி போராட்டக்காரர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை கோரும் சுதந்திர கட்சி. புலம்பெயர் தமிழர்கள் வழங்கும் பணத்துக்காடும் அனுர அரசு நாமல் கிளப்பும் சர்ச்சை. மன்னார் புத்தளம் பிரதான பாதை மூடப்பட்டால் பேரழிவு உறுதி. என்பிபி அரசுக்கு கடும் எச்சரிக்கை. மின்கட்டண குறைப்பு எரிசக்தி அமைச்சர் வெளியிட்ட தகவல். முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் கமநல சேவை நிலைய பிரிவுக்குட்பட்ட தமிழர்களின் பூர்வீக அக்கறை வெளி விவசாய நிலங்களுக்கு செல்லும் வீதி வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளமையினாலும் குறித்த வீதி அமைந்துள்ள விளாத்தியடி இறக்கப்பாலம் உடைப்படுத்துள்ளதாலும் அக்கறை வெளி விவசாய நிலங்களுக்கு செல்வதற்குரிய போக்குவரத்து முற்றாக தடைப்பட்டுள்ளது. இத்தகைய சூழலில் தற்போது அக்கறை வெளியில் அறுவடை செய்யப்பட்ட ஐயாயிரம் வரையிலான நெல் மூட்டைகள் அங்கிருந்து எடுத்துச் செல்ல முடியாமல் வயல்வெளிகளிலும் வீதிகளிலும் நீண்ட நாட்களாக அடுக்கி வைக்கப்பட்டுள்ளதுடன் விவசாயிகள் பெரும் பாதிப்புக்குள்ளாகியுள்ளனர். இந்த நிலையில் விவசாயிகளின் முறையீட்டிற்கு அமைவாக அப்பகுதிக்கு சென்று வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் விவசாயிகள் எதிர்நோக்கும் பாதிப்பு நிலைமைகள் தொடர்பில் பார்வையிட்டதுடன் விவசாயிகள் எதிர்நோக்கியுள்ள பாதிப்பு நிலைமைகளை சீர் செய்வதற்கு தம்மால் கவனம் செலுத்தப்படும் என தெரிவித்துள்ளார்.
இந்த அக்கரவழி என்று சொல்லக்கூடிய இடத்துல கொக்குழாய் கொக்குத்தொடுவாய் கர்நாடகணி மக்களும் தென்னமரவடி பகுதி மக்களுக்காகவும் இந்த வயல் நிலங்கள் இந்த வயல் நிலங்கள் மிகவும் செழிப்பான, குறிப்பிட்டு பேர் சொல்லக்கூடிய அளவுக்கு செழிப்பான இடங்கள். இந்த இடங்களில் இப்போ நான் அக்கரவழியில் நிற்கிறேன். இந்த விவசாய அமைப்புகள் என்ற கோரிக்கைக்கு அமைய இன்றைக்கு உடனே வந்து இந்த இவ்விடத்துக்கு வாரதுக்கே நாங்கள் பட்ட பாடு. கொக்குழாயில் வந்து புளியமுனையிலிருந்து போட்டால் வந்து பிறகு அதுக்கிஞ்சால போட்டால் இறங்கி பிறகு இந்த பாதைகளில் டிராக்டரில் வந்து இப்படியாக நிற்கிறோம். இந்த விவசாய விவசாயிகள் இன்னும் சாப்பிடவும் இல்லை மத்தியானம். இந்த நெல்லை எப்படியாவது சேர்க்கலாம், தங்களுடைய அறுவடையின் கீழ் விதைக்க வெளிவந்த இந்த நெல்லை சேர்க்கலாம் என்ற எண்ணத்தோடு பார்த்து அழுது கொண்டிருக்குதுகள். இப்படியான எல்லாமே மோசமான கிட்டத்தட்ட எண்ணூறு ஏக்கருக்கு மேற்பட்ட வயல் நிலங்களில் அறுவடை செய்த நெல்லை காப்பாற்ற முடியாமல் திண்டாடி கொண்டிருக்குதுகள். மூவாயிரம் மூடைக்கு மேல். இங்கே நாங்கள் பார்க்க இது அக்கரவழி இறுதி இடம் பார்க்க உங்க அங்கங்கே எல்லாம் குவிச்சபடி அப்படியே நெல்லுகள் நனைஞ்சபடியும் அது ஆறு ஏழு நாலு ரெண்டு அஞ்சாறு நாலு ரெண்டால் அது முழுக்க அழிவு தான். இங்கே இந்த ரோட்டில் எல்லாம் கிடக்கு எவ்வளவு நெல். ஆ இது ஆ பதினஞ்சு நாள் வெட்டி என்று சொல்லுவோம். பதினஞ்சு நாளாக இருந்து இந்த நெல்லை கொண்டு அப்புறப்படுத்தியெல்லாம் கிடக்கு. நாங்களும் கூட்டங்களில் நடுக இந்த விளாத்தியடி இறக்கம், இந்த பாலங்கள் இதுகளை போட்டு கொக்கு தொடுவாய் கோட்டக்கணியில இருந்து அக்கரவழி வரைக்குமான இந்த பாதைகளை போட்டு கொடுங்கோ, இந்த விவசாயிகளுக்கான வசதியை செய்து கொடுங்கோண்டு கேட்டு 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 களைச்சி போனோம். ஆனாலும் இந்த முறை உண்மையில் இந்த ரெண்டு இடங்களுக்குமான பாதைக்குரிய நிதி ஒதுக்கீடுகள் எல்லாம் செய்யப்பட்டிருக்கு. ஆனாலும் இன்றைக்கு இங்கே பாருங்க, அந்த விளாத்தியடி பாலமண்டதை அங்கே நின்று பார்த்துட்டு தான் பாரோம். அதால் பாஞ்சு உடைச்சி உடைச்சி கொண்டு பாஞ்சு தண்ணி ஓடுது. அப்போ அந்த பாதையாலான் நெல்லை கொண்டு போகணும். நெல்லை கொண்டு போகணுமெண்டா என்னென்று கொண்டு போகிறோம்? அதுக்கு இஞ்சால நாலஞ்சு இடத்துல வெள்ளம். இந்த டிராக்டர் தன் கடமையை விட கூட செய்யுதுன்று தான் நாங்கள் நினைக்கணும். அந்த டிராக்டரால் அந்த பள்ளங்களுக்கால வெள்ளங்களுக்கால ஓடி ஓடித்தான் இப்போ இவ்விடத்துக்கு வந்து நாங்கள் இப்படி இங்கே நான் ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரிக்கு சாப்பிடாமல் இந்த தங்கடை இதை என்ன செய்வோம் எப்படி செய்வோம் என்று சொல்லி அப்படியே ஏக்கத்தோட விவசாயிகள் இருக்கிறது தான் நாங்கள் காண்றோம். தயவு செய்து சம்பந்தப்பட்டவர்கள், நான் இப்போ இங்கே இருந்து இங்கே இருக்கிற கமல சேவை திணைக்களத்தின் கொக்கு தொடுவாய் அலுவலக டிஓவோட கூட தொடர்பு கொண்டு உடனே இவங்க இந்த விஷயங்களை சொன்னான். அவரும் இதெல்லாம் பார்த்தது ஏற்றுக்கொள்கிறார். முழுக்க அழிஞ்சு போச்சு இந்த மக்களுக்குரியதுண்டு. கிட்டத்தட்ட இருநூறு விவசாயிகளுக்கு மேலே இதில் எண்ணூறு ஏக்கர் நிலம் என்றால் இந்த ஒரு அறுநூறு ஏக்கர் கிட்ட இதில் வெட்டப்பட இருக்கு, நெல்லுகள் வெட்டப்பட இருக்கு. ஆனால் வெட்டினால் இப்போ இப்போ நாங்கள் பார்க்குற இடத்துல இருந்தே கிடக்கிற அந்த நெல்லுகள் கொண்டு வர முடியாது, எல்லாம் சிக்கல். அப்போ அங்கே கெட்டடிகளில் பக்கத்தில் இருக்கிற இடங்கள்ண்டா ஒரு மட்டு இது இங்கே இங்கே என்ன செய்கிறது, இவைக்கு என்ன வசதி? அதோட இந்த விவசாயிகள் தான் தங்களோட காசுகளை போட்டு ஆள் ஆளாக போட்டு போட்டு இந்த ஏக்கருக்கு இவ்வளோ தாங்கோ ரெண்டு போட்டு இந்த ரோட்டுகளை ஒரு அளவுக்கு செய்திருக்கு. இந்த ரோட்டு இப்போ இப்போ அரசாங்கம் செய்த வேண்டி இல்லை, விவசாயிகள் செய்த ரோட்டு தான் இதில் இப்போ ஏற்கனவே செய்திருந்தால் அந்த ரோட்டு தடத்தில் இப்போ செய்து கொண்டிருக்கிறோம். இந்த மக்கள் படுற பாடு இவையெல்லாம் ஒரே தொழில் என்று சொன்னால் விவசாயம்தான். இந்த விவசாயம் இல்லை என்றால் இவைகள குடும்ப நிலைமை என்ன?
குடும்ப நிலைமை என்ன, வாழ்வாதாரம் என்ன, இந்த பிள்ளைகள் படிக்கிறே இல்லையா? ஆ அந்த குடும்பத்தின் இந்த டிராக்டருக்கு ஒரு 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 சின்ன ஒரு இயந்திரத்தை மாற்றணுமெண்டா, ஒரு ஒரு பொருளை மாற்றணுமெண்டா கூட எங்கே போகிறது அவியல்? இப்படியான ஒரு போக்கில் எங்கட நிறைஞ்ச மூன்று இடம், கொக்குழாய், கொக்குத்தொடுவாய், கருநாட்டுக்கேணி கிராமம் மூன்று ஆறு ஜிஎஸ் பிரிவு. இங்கே இருக்கிற விவசாயிகள் தொழில் என்ன? கடல் தொழிலை செய்கிறார்கள். இதில் குறைஞ்ச அளவு ஆக்கள்லாம் விவசாயம் இதுகளில் இருக்கிற வயல் நிலங்களை தான் செய்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு அபகரித்து கொண்டு நே வயல் நிலங்கள் இருக்கிற நேரத்தில் தென்னிலங்கையை சேர்ந்தவர்களால் அபகரித்து கொண்டு இருக்கிற நேரத்தில் எங்களோட நிலத்தை காப்பாற்றி கொண்டிருக்கிறதே இந்த விவசாயிகள் தான். இப்படி இருக்கேக்க இவ்வளவு ஒரு பெரிய துன்பப்படுற எல்லாமே பார்க்க சகிக்க இல்லாமல் கிடக்கு. தயவு செய்து நான் நாளைக்கு ஜிஏ உடைய கதைப்பேன், சம்மந்தப்பட்டவர்கள் உடைய கதைப்பேன். இப்போ நான் ஃபோனில் கதைச்சேன். நான் இருந்தாலும் இவைகளுக்குரிய வசதிகளை இயலக்கூடிய அளவுக்கு செய்து கொடுக்கணும். இந்த எனக்கு பார்க்க நெல்லை எடுக்க இயலாது போலான் கிடக்கு. அந்த அழிவுகளையாவது ஒழுங்காக போட்டு இனி இன்சூரன்ஸுட்டு அழிவு கேட்டால் அறுபத்தெட்டு காரணம் சொல்லி கொண்டு நிற்கிறோம். அவை கூட்டத்துக்கு வருவினோம், ஆனால் அறுபத்தெட்டு காரணம் சொல்கிறோம். இங்கே வந்து பார்த்தா தான் தெரியும் அவைகளுக்கெல்லாம் இந்த விவசாய விவசாயிகள் படுற வேதனைகள் ரெண்டாவது சொல்லி நான் சம்பந்தப்பட்ட இடங்களுக்கு கொண்டு போவேன். இந்த மக்களுக்கான உதவிகள் கிடைக்க வேண்டும் என்று சம்பந்தப்பட்டவர்களை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
GotabayaRajapaksa முன்னாள் ஜனாதிபதி மஹிந்தவின் ஆட்சி காலத்தில் அரசுக்கு எதிராக செயற்பட்டவர்கள் ஊடகவியலாளர்களை கொலை செய்வதற்கு மற்றும் பல கொடூரங்களை செய்வதற்கு பயன்படுத்திய ட்ரிப்போலி புலனாய்வு குழு தொடர்பில் உழைக்கும் பத்திரிகையாளர்கள் சங்கத்தின் முன்னாள் தலைவரும் தற்போது ஜேர்மனியில் வசிக்கும் சனத் பாலசூரிய தெரிவித்துள்ளார். இணையதள ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியில் இது தொடர்பிலான ரகசியங்களை வெளிப்படுத்தியுள்ளார். தொடர்ந்து கருத்து தெரிவித்தவர் who is the Lasantha என்ற நூலை அண்மையில் வெளியிட்டுள்ளார். அதில் லசந்த விக்ரமதுங்கவின் படுகொலையின் அனைத்து விடயங்களையும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் ட்ரிப்போலி புலனாய்வு குழு, ட்ரிப்போலி பிளட்டூன் முழு விவரங்களும் குறிப்பிடப்பட்டுள்ளன. ட்ரிப்போலி புலனாய்வு குழு, ட்ரிப்போலி பிளட்டூன் யாழ்ப்பாணத்தில் அமைக்கப்பட்டிருக்கும் இரண்டாவது புலனாய்வு பிரிவைச் சேர்ந்த புலனாய்வு குழுவாகும். இது மருதானையிலிருந்த பழைய ட்ரிப்போலி சந்தை கட்டடமாகும். அதில் அமைக்கப்பட்டதால் அந்த கட்டடத்தின் பெயரையே வைத்துள்ளனர். குறித்த கட்டடத்திலேயே ஊடகவியலாளர் கீத் நொயாரை கடத்திச் சென்று மிருகத்தனமாக தாக்கினர். அச்சந்தர்ப்பத்தில் நான் உட்பட எமது சங்கத்தின் உறுப்பினர்கள் அன்றைய ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடன் நேரடியாக தொடர்பு கொண்டு நாலா பக்கமும் கொடுத்த அழுத்தத்தால் அதிகாலை கீத் நொயார் விடுவிக்கப்பட்டார். அந்த ஒன்பது நிமிடங்களில் கீத் நொயார் எவ்வாறு தப்பித்தார் என்பது இன்றும் அந்த நிகழ்வு என் கண்ணுக்குள் இருக்கின்றது. முன்னாள் ஜனாதிபதி அன்றைய பாதுகாப்பு செயலாளருக்கு அடுத்த அழைப்பு, பின்னர் அன்றிருந்த ராணுவ புலனாய்வு பொறுப்பதிகாரி அமல் கருணநாயக்கவுக்கு எடுக்கப்பட்ட அழைப்பு மற்றும் அந்த தகவல் எந்த விதாரணவுக்கு அறிவிக்கப்பட்டு ஒன்பது நிமிடங்களில் கீத் நொயார் விடுவிக்கப்பட்டார். அன்று ஆட்கள் கடத்தப்படுவது மற்றும் கொலை செய்வது அனைத்தும் மஹிந்த ராஜபக்ச அறிந்திருந்தார். ஆனால் அவர் அதை காட்டிக்கொள்ளவில்லை.
வெளிநாட்டில் பதுங்கியுள்ள நான்கு முக்கிய பாதாள உலக நபர்கள் கலந்துரையாடிய தொலைபேசி உரையாடல் ஒன்று சமூக ஊடகங்களில் வெளியாகியுள்ளது. இவர்கள் தங்கள் எதிர்கால திட்டங்கள், குற்றங்கள் மற்றும் போதைப்பொருள் கடத்தல் பற்றி கலந்துரையாடியுள்ளமை தெரிய வந்துள்ளது. இந்த குரல் பதிவு சமூக ஊடகங்களில் பரவியதை அடுத்து போலீசார் இந்த விடயம் தொடர்பில் தீவிர விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். சுமார் இருபத்தி இரண்டு நிமிடங்கள் நீடிக்கும் இந்த உரையாடலில் நான்கு முக்கிய பாதாள உலக நபர்களான ரசல் ஸ்மித், பிரான்ஸ் ரூபன், இங்கிலாந்தைச் சேர்ந்த குடுலால் மற்றும் வாழை சாரங்கா ஆகியோரை கலந்துரையாடியுள்ளனர். துபாயில் கைது செய்யப்பட்ட வாழை சாரங்காவுக்கு துபாயில் போலீசார் காட்டிய மோசமான நடத்தை காரணமாக நாடு திரும்பும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் குடிமக்களை தாக்க அந்நாட்டில் உள்ள தனது கூட்டாளிகள் தூண்டியதாகவும் அவர் உரையாடலில் கூறியுள்ளார். இலங்கையின் எழுபத்தெட்டாவது சுதந்திர தினத்தன்று வடக்கு கிழக்கில் கருப்பு கொடி ஏந்திய அரசுக்கும் அரசமைப்புக்கும் எதிராக செயற்பட நபர்களை கண்டறிந்து அவர்களுக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பொதுச் செயலாளர் துமிந்த திசாநாயக்க வலியுறுத்தியுள்ளார். கொழும்பில் உள்ள ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைமை அலுவலகத்தில் இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட போதே அவர் மேற்கண்டவாறு கூறினார். தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், சுதந்திர தின அணிவகுப்பின் போது ராணுவ படைப்பிரிவுகளை முறையாக அறிமுகப்படுத்தும் மரபு இம்முறை மீறப்பட்டுள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டார். பாரிய உயிர்த்த தியாகத்தால் ஈட்டப்பட்ட யுத்த வெற்றியையும் ராணுவத்தின் கௌரவத்தையும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சிறுமைப்படுத்துகின்றார் என்றும் அவர் குற்றம் சாட்டினார். ஜனாதிபதி அருகில் கடந்து செல்லும் போது ஒவ்வொரு ராணுவ பிரிவின் விசித்திரங்கள் மற்றும் சாதனைகள் வழக்கமாக சொல்லப்படும். ஆனால் இம்முறை அத்தகைய கௌரவம் வழங்கப்படாமல் டித்வா சூறாவளி பற்றி மட்டுமே சுட்டிக்காட்டினார். யுத்த காலத்தின் போது தலைமை தாங்கிய ராணுவ தளபதிகள் முன்னிலையிலேயே இந்த செயல் இடம்பெற்றுள்ளது என்றும் அவர் கடுமையாக விமர்சித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க புலம்பெயர் தமிழ் அமைப்புகளின் செய்தியையோ அல்லது அவர்களது தேவைகளையோ நிறைவேற்றுகின்றாரா என்ற சந்தேகம் எமக்கு எழுகின்றது. இந்த அரசு யாருடையதோ ஒரு தனிப்பட்ட தேவைக்காக செயற்படுகின்றது. கல்வித்துறை சீர்திருத்தங்கள் குறித்து கருத்து தெரிவித்த துமிந்த திசாநாயக்க ஆறாம் தர பாடப்புத்தகங்களில் குளறுபடிகள் இருப்பதை ஜனாதிபதி ஏற்றுக்கொண்டுள்ள நிலையில் அதற்காக கல்வி அமைச்சின் செயலாளர் சிஐடி வரை செல்வது தேவையற்றது. கல்வி புலத்தில் தவறு செய்தவர்களை நேரடியாக அழைத்து விசாரணை நடத்த முடியும். அரசு அதிகாரிகள் கர்வத்துடன் செயற்படக்கூடாது. அவ்வாறான போக்கை கடைபிடித்தால் ஒரு நாள் அவர்கள் தனிமைப்படுத்தப்பட நேரிடும் எனவும் கணக்காய்வாளர் நாயகம் நியமிக்கப்பட்டமையை வரவேற்றும் அவர் கருத்து வெளியிட்டுள்ளார். அரசுக்கு புலம்பெயர் தமிழர்களிடமிருந்து கிடைக்கும் மூலதன அனுகூலங்கள் மற்றும் அரசியல் லாபங்களுக்காக தமிழ் மக்கள் என்ன செய்தாலும் அரசாங்கம் கண்டுகொள்ளாமல் இருப்பதாக மொட்டுக்கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச நாடாளுமன்றத்தில் குறிப்பிட்டிருந்தார். நாடாளுமன்றத்தில் இன்று உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்திருந்தார். தொடர்ந்து உரையாற்றிய அவர், எழுபத்தெட்டாவது சுதந்திர தினத்தில் யாழ்ப்பாணத்தில் வேறாக கரிநாள் போராட்டம் நடாத்துகின்றனர். அவற்றை கண்டுகொள்ளாமல் அவற்றுக்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்படுகிறது. அதை நாங்கள் பிழை என்று சொல்லவில்லை. அவர்களுக்கும் உரிமையுண்டு தங்களின் கருத்துக்களை தெரிவிக்க.
ஆனால் அந்த உரிமை அதிகாரம் ஏன் மற்றவர்களுக்கு இல்லை? நாங்கள் இனவாதத்தை வளர்க்க விடமாட்டோம் என கூறிக்கொண்டு ஜனாதிபதி உட்பட நூற்று ஐம்பத்தி ஒன்பது பேரும் இனவாதத்தை விதைக்கின்றனர். தென்பகுதியின் பெரும்பான்மையை விமர்சிப்பதோடு புலம்பெயர் தமிழர்களினதும் வடக்கு மக்களின் மனதை வெல்ல நினைத்தால் அது நடக்காது. அதை இப்போதாவது புரிந்து கொள்ளுங்கள். அவ்வாறு செய்ய முடியாது. நான் வினயமாக கேட்டுக்கொள்வது என்னவென்றால் மத தலைவர்களை விமர்சிப்பதை நிறுத்துங்கள். இனவாதத்தை தூண்ட விடமாட்டோம் என கூறிக்கொண்டு நாட்டில் இனவாதம் உருவாவதற்கான சந்தர்ப்ப சூழலுக்கு மக்கள் தள்ளப்படுவதை நிறுத்துங்கள். உங்கள் அரசியல் தளத்தில் புலம்பெயர் தமிழர்களிடம் நீங்கள் கொண்டிருக்கும் மூலதன அனுகூலங்களை பெற்றுக் கொள்ளுங்கள். அதற்காக மக்களை காட்டிக் கொடுக்க வேண்டாம் என அவர் தெரிவித்துள்ளார். நூறு வருடம் பழமை வாய்ந்த புத்தளம் மன்னார் பாதையை திறந்து மக்களுக்கு இலகுபடுத்திக் கொடுங்கள் என்று அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ரிசாத் பதியுதீன் அரசுக்கு பாராளுமன்றில் வேண்டுகோளினை முன்வைத்தார். பாராளுமன்றத்தில் இன்று உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறினார்.
எங்களையெல்லாம் அன்று அந்த மண்ணிலிருந்து பயங்கரவாதம் வெளியேற்றிய பொழுது அந்த பாதையும் மூடப்பட்டு அந்த பிரதேசமும் அந்த பிரதேசத்தாலும் மக்கள் வாழ்ந்த மக்கள் எல்லாம் விரட்டி அடிக்கப்பட்டதனால் அந்த பகுதியிலே யாரும் இல்லாத ஒரு துர்ப்பாக்கிய நிலை ஏற்பட்டது. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு சமாதானம் வந்த பிறகுதான் சொந்த ஊருக்கு அந்த மக்கள் குறிப்பாக மரிச்சிக்கட்டி, கரடிக்குழி, பாலக்குழி, பெரியமடு, அதே போல அந்த பகுதிகளுக்கெல்லாம் சென்றார்கள். முள்ளிக்குளம் அவ்வாறு செல்லுகின்ற பொழுது பெரியமடுவை ஒரு பாரம்பரியமாக மக்கள் வாழ்ந்த கிராமத்தை வனவளத்துக்கு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு அந்த மக்களுக்கே தெரியாமல் அன்றிருந்த அரசாங்கம் இலவச ரகசியமாக கெசட் பண்ணியிருந்தார். அதே போலதான் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு மரிச்சிக்கட்டி, பாலக்குழி, கரடிக்குழி, முள்ளிக்குளம், கொண்டச்சிலே சில பகுதிகள் இவ்வாறு அளக்கட்டு போன்ற பகுதிகளை கெசட் பண்ணியிருந்தார்கள். இதற்கு எதிராக அன்று நான் ஆளுங்கட்சியில் இருந்தாலும் அதற்கு எதிராக தொடர்ந்தேர்ச்சியாக போராடி கொண்டு எதிர்த்து கொண்டு அதுக்கு எதிராக பல போராட்டங்களை நியாயபூர்வமாக நாங்கள் செய்த பொழுது இந்த நாட்டில் இருந்த மதவாதம், குறிப்பாக பெரும்பான்மை இனத்தைச் சேர்ந்த மதகுருமார் ஒரு சிலர் மன்னாரோடு எந்த சம்பந்தமும் இல்லாதவர்கள் மன்னாருக்குள்ளே வந்து ஆர்ப்பாட்டங்களை செய்து என்னை ஒரு காடை அழிக்கின்ற ஒருவராக காட்டுகின்ற ஒரு மோசமான ஒரு செயலை செய்தார்கள். எந்த ஊடகத்தை எடுத்தாலும் எனக்கு எதிராக, அந்த மக்களுடைய குடியேற்றத்துக்கு எதிராக ஒரு பெரிய அநியாயமாக அன்று பேசப்பட்ட ஒரு காலம் இருந்தது. அவ்வாறு இருக்கின்ற பொழுது இந்த பாதை மன்னார் புத்தளம் பாதையை மூடுமாறு இந்த பகுதியில் இருக்கின்ற ஒரு ஒரு சில சிங்கள அதாவது மக்கள், அவர்களுக்கும் அந்த பாதைக்கும் சம்பந்தம் இல்லை, ஆனால் அவர்கள் போய் நீதிமன்றத்திலே வழக்கு போட்டார்கள். அவ்வாறு வழக்கு போடுகின்ற பொழுது நானும் அதிலே நாலாவது குற்றவாளியாக wild life department, forest department, அன்று இருந்த முன்னாள் அமைச்சராக இருந்த பசில் ராஜபக்ச, அதே போல அன்று நான் பொறுப்பாக இருந்த அந்த பகுதிக்கு பொறுப்பாக இருந்த பாராளுமன்ற உறுப்பினர் என்ற வகையில் என்னுடைய பெயரும் இருந்தது. நாங்கள் அந்த வழக்கை முகம் கொடுத்தோம். அந்த காலத்திலே உங்களுக்கு தெரியும், அன்று மஹிந்த ராஜபக்ச ஜனாதிபதியாக இருந்தார். அந்த வழக்கு போய்கொண்டிருந்தது. அந்த நேரத்தில் இருந்த ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்டோ வைல்ட் லைஃப் டிபார்ட்மெண்டோ அவர்கள் சொன்னார்கள், இல்லை அந்த பாதை நிரந்தரமான பாதை, அந்த பாதையால் மக்கள் போக இடம் கொடுக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் இருந்தார்கள். ஆர்டிஏ அதே நிலைப்பாட்டில் இருந்தார்கள். அதன் பிறகு வந்த ஜனாதிபதியாக வந்தவர் மைத்ரிபால சிறிசேன அதே நிலைப்பாட்டில் இருந்தார். ஆனால் அந்த வழக்கு இந்த நாட்டிலே இருக்கின்ற உங்களுக்கு தெரியும், நீதிமன்றத்திலே வழக்குகள் செல்லுகின்ற பொழுது பல வருடங்களாக செல்வது வழமை. மைத்ரிபால சிறிசேனுடைய காலத்திலும் அவ்வாறு ஆர்டிஐயும் இருந்தது, மக்களுடைய பக்கமே இருந்தார்கள். அதே போல வைல்ட் லைஃப் டிபார்ட்மெண்ட்டும் இருந்தார்கள் மக்களுடைய பக்கத்திலே, ஏஜி டிபார்ட்மெண்ட்டும் இருந்தார்கள் மக்களுடைய பக்கத்திலே. ஆனால் மைத்ரிபாலுக்கு பிறகு கோட்டாபே வந்தார். அவருடைய காலத்திலும் தான் அந்த பாதை இழுத்து மூடப்பட்டது. அதன் பிறகு மூடப்பட்டதனால் அந்த பாதை போக முடியாமல் இருந்ததனால் வழக்கு போய் கொண்டிருந்ததனால் அந்த பாதை மூடப்பட்டிருந்தது. அதுவரையும் இந்த பாதையினால் மக்கள் போய் கொண்டிருந்தார்கள். வாகனங்கள் போனது, நாங்கள் போனோம். மக்கள் நூறு கிலோமீட்டர் யாழ்ப்பாணத்துக்கும் கொழும்புக்கும் இடையில இருக்க வருகின்ற பொழுது நூறு கிலோமீட்டர் குறைவு. மன்னாரிலே இருந்து வருகின்ற பொழுது புத்தளத்துக்கு வருகின்ற பொழுது நூறு கிலோமீட்டர் குறைவு. நான் கேட்கிறேன், சிங்கள பிரதேசங்களிலே நான் இனவாதமாக இதை சொல்லவில்லை, இது ஹம்பாந்தோட்டையில இருந்தால் அல்லது கொழும்பிலே இருந்தால் கம்பகாவிலே இருந்தால் இவ்வாறான ஒரு அநியாயத்தை ஒரு அரசாங்கம் செய்யுமா என்று நான் கேட்கின்றேன். மைத்ரிபாலவுடைய அரசாங்கம் அதற்கு எதிராக முடிவெடுக்கவில்லை, கோட்டாபேயுடைய அரசாங்கம் முடிவெடுக்கவில்லை, ரணில் விக்ரமசிங்கவுடைய அரசாங்கம் முடிவெடுக்கவில்லை, மஹிந்த ராஜபக்சவுடைய அரசாங்கம் முடிவெடுக்கவில்லை. உங்களுடைய இந்த என்பிபி அரசாங்கத்துடைய ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டும் வைல்ட் லைஃபும் நீதிமன்றத்துக்கு போய் அந்த வழக்கு போட்ட துரோகிகளோடு சேர்ந்து, அந்த வழக்கு போட்ட எதிரிகளோடு சேர்ந்து நாங்கள் இந்த வழக்கோடு உடன்படுகிறோம், எனவே இந்த வழக்கை இது விடுவீங்கள் என்று நீதிமன்றத்திலே போய் சொல்லி இருப்பது யார் என்று சொன்னால் இந்த அரசாங்கம், இந்த அரசாங்கத்துடைய பிரதிநிதிகள், இந்த அரசாங்கத்துடைய அமைச்சர் அல்லது அந்த அரசாங்கத்துடைய ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட், இந்த அரசாங்கத்துடைய வைல்ட் லைஃப் டிபார்ட்மெண்ட் தான் நீதிமன்றத்திலே போய் அந்த பாதையை, அந்த வழக்கை நியாயப்படுத்தி அந்த வழக்கிலிருந்து தீர்ப்பு ஏதும் வழங்கவில்லை, மூடுமாறு தீர்ப்பு வரவில்லை. நாங்கள் திறந்த பாதைக்கு எதிராக போடப்பட்ட வழக்கின் அந்த வழக்காளிகளோடு சேர்ந்து முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு நியாயமான வேலை அல்ல. நேற்று சுதந்திர நாள், ஜனாதிபதி இங்கே அழகாக பேசுகிறார். வடமாகாணத்திலே கருப்பு கருப்பு கரிநாள் என்று வடமாகாணத்திலே மக்கள் திரளுகிறார்கள் சுதந்திர தினத்துக்கு எதிராக. கிழக்கு மாகாணத்திலே தமிழ் மக்கள் எதிராக திரள்கிறார்கள். இந்த நாட்டிலே நீங்கள் முஸ்லிம் சமூகத்தின் மீது நீங்கள் ஒரு நாங்கள் உங்களின் மீது ஒரு நல்லெண்ணம் கொண்டிருந்தோம். ஏன் இனவாதம் இல்லாத ஒரு அரசாங்கம் என்று நாங்கள் நல்லெண்ணம் கொண்டோம். அது மாத்திரம்தான் இந்த அரசாங்கத்திலே நாங்கள் காணுகின்ற ஒரு நல்ல ஒன்றாக நாங்கள் பார்க்கின்றோம். ஆனால் அப்படிப்பட்ட இந்த அரசாங்கம் இந்த பாதையை மூ நிரந்தரமாக மூடுவதற்கான துரோகத்தை செய்கின்றது என்றால் அதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்க முடியாது. உங்களுக்கு முட்டு தூக்குகின்ற, உங்களுக்கு நீங்கள் எதைத்தான் செய்தாலும் நியாயம் என்று சொல்லுகின்ற ஒரு கூட்டம் எமது சமுதாயத்திலும் இருக்கிறார்கள், இல்லை என்று நான் சொல்லவில்லை.
நாங்கள் நீங்கள் செய்கின்ற நல்லதை நல்லதாக சொல்லுகிறோம், பாராட்டுகிறோம். இந்த ஒரு வருஷமாக இந்த சபையிலே நீங்கள் செய்த எந்த நல்ல விஷயத்துக்கு எதிராக ஒரு வார்த்தை கூட நாங்கள் பேசவில்லை. ஆனால் புத்தளம் மன்னார் பாதையை மூடுவீர்களாக இருந்தால், அந்த புத்தளம் பாதை மன்னார் பாதை ஜனாதிபதி அனுர குமார திசாநாயக் அவர்கள் மன்னாரிலே வந்து சொன்னார், நான் ஜனாதிபதியாக வந்தால் இந்த மன்னார் புத்தளம் பாதையை திறந்து தருவேன் என்று சொன்னார். மன்னாரிலே வின் பவர் வேணாம் என்று மக்கள் அன்று போராடிய பொழுது, ரோட்டிலே நின்ற பொழுது எங்களை ஜனாதிபதி செயலகத்திலே அழைத்து பேசினார். நாங்கள் போனோம். நாங்கள் ஒரு கோரிக்கை வைத்த பொழுது அவர் சொன்னார், வின் பவர் இதை மட்டும் செய்ய விடுங்கள், நாங்கள் உங்களுக்கு மன்னாரை அபிவிருத்தி செய்து தருகிறோம் என்று சொன்னார். அப்பொழுது நாங்கள் கேட்ட ஒரே ஒரு ஃபாதர்மார், அதே போல மதகுரு முஸ்லிம் மதகுருமார், அதே போல அரசியல்வாதிகள், நாங்கள் ஒரே ஒரு விஷயத்தை தான் கேட்டோம். இதன் பிறகு வின்பவரை மன்னாருக்கு கொண்டு வர வேண்டாம் என்று நீங்கள் சொல்லுகிற உறுதிமொழியை உறுதிப்படுத்துங்கள், அதோடு மன்னார் புத்தளம் பாதையை திறந்து தாருங்கள் என்று கேட்டோம். இது முஸ்லிம்களுக்கான பாதை அல்ல, அல்லது தமிழர்களுக்கான பாதை அல்ல, இது நாட்டுக்கான பாதை.
ගරු මන්ත්‍රීතුමා තව විනාඩි දෙකක කාලයක් තියෙනවා.
நூறு கிலோமீட்டர் குறைவாக வருகின்ற பொழுது சிந்தித்து பாருங்கள், யாழ்ப்பாணத்திலே உற்பத்தி செய்கின்ற பொருட்களை கொழும்புக்கு கொண்டு வருவது எவ்வளவு பொருளாதாரம் மிச்சம் என்று சிந்தியுங்கள். நூறு கிலோமீட்டர் குறைகின்ற பொழுது இந்த நாட்டுக்கு வருகின்ற சுற்றுலா பயணிகள் அந்த பிரதேசத்துக்கு செல்லுகின்ற பொழுது அந்த பிரதேசம் முன்னேறும். அதே போல நூறு கிலோமீட்டர் கூடுதலாக செல்லுகின்ற பொழுது எவ்வளவு சுற்றாடல் மாசடையும் என்று நீங்கள் சிந்தியுங்கள். எனவே தயவு செய்து விலங்குகளை பாதுகாக்கிறோம் என்று மக்களை மக்களை கஷ்டப்படுத்துகின்ற ஒரு முடிவை இந்த அரசாங்கம் எடுக்கக்கூடாது. இதை அவசரமாக பரிசரைக்கு பொறுப்பான அமைச்சர், பாதைக்கு பொறுப்பான அமைச்சர், எங்களையும் அந்த பகுதியிலே இருக்கின்ற வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள், யாழ்ப்பாண மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள், புத்தள மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் மேசைக்கு அழையுங்கள். நீங்கள் அவ்வாறு செய்யாமல் மக்களோடு தேர்தல் காலத்திலே எல்லாவற்றையும் சொல்லிவிட்டு இப்பொழுது நேர்மாறாக பேசுகிறீர்கள். யூடியூப் போல போய் பாருங்கள், அதை அவ்வாறு சொன்னவர்கள் இவ்வாறு சொல்லுகிறீர்கள். அதே போலதான் மன்னார் பாதையை திறந்து புத்தளம் பாதையை திறந்து தருவோம் என்று சொல்லிவிட்டு இன்று அதை நீதிமன்றத்திலே போய் அந்த பதினைஞ்சு வருஷத்துக்கு முன்னர் போடப்பட்ட வழக்கின் அந்த எதிரிகளோடு, சதிகாரர்களோடு, அதாவது டயஸ்போராவுடைய ஏஜென்ட்களோடு சேர்ந்து இந்த அரசாங்கத்துடைய அமைச்சர் அல்லது அமைச்சுக்கு கீழே இருக்கின்ற ரெண்டு நிறுவனங்கள் போய் அந்த வழக்கின் ஊடாக மன்னார் புத்தளம் பாதையை நிரந்தரமாக மூடுவீர்களாக இருந்தால் அந்த துரோகம் இந்த நாட்டிலே வாழ்கின்ற வடக்கு கிழக்கிலே உங்களுக்கு தெரியும், நாடு தனியாக தாருங்கள் என்று போராடிய வரலாறு இருக்கிறது. சயனட் வில்லைகளை இளைஞர்கள் கட்டிக்கொண்டு போராடிய வரலாறு இருக்கிறது. நாங்கள் நாட்டை பிரியுங்கள் என்று சொல்லவில்லை, அல்லது வேறு எதையும் பிரித்து தாருங்கள் என்று கேட்கவில்லை. எங்களுக்கு எங்களுடைய மண்ணுக்கு போவதற்கு பாதையை தாருங்கள் என்று கேட்கிறோம். எங்களுக்கு இருந்த பாதை நூறு வருஷம் பழமையான பாதை. அந்த நூறு வருஷம் பழமையான பாதையை இழுத்து மூடுவதற்கு அரசாங்கம் முடிவெடுக்குமாக இருந்தால் எங்களோடு கதைத்தீர்களா? எங்களை அழைத்தீர்களா? எங்களை பாராளுமன்றத்துக்கு அனுப்பிய மக்களிடம் நாங்கள் எவ்வாறு இதற்கு பதில் சொல்லுவது?
කාලය අවසන් ගරු මන්ත්‍රීතුමා.
எனவே தயவு செய்து முனீர் முலவர் நீங்கள் இருக்கிறீர்கள், நீங்கள் வேறு தமிழ் தெரிந்த பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கிறீர்கள், உங்களுக்கு என்றொரு மனச்சாட்சி இருந்தால் நீங்கள் சொல்லுகிறீர்கள் நாங்கள் முஸ்லிம் சமூகத்தை பார்ப்போம் என்று சொல்லுகிறீர்கள், முஸ்லிம் தமிழ் சமூகத்தை நாங்கள் பார்ப்போம் என்று சொல்லுகிறீர்கள். வடக்கு கிழக்கு வடக்கிலே வாழ்கின்ற தமிழ் முஸ்லிம் சிங்கள மக்களுக்கு இது ஒரு பெரிய வரப்பிரசாதமான பாதை.
இதை தயவு செய்து மூடுகின்ற மூட எடுத்த முடிவை நீங்கள் மாற்றுங்கள்.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා, කාලය අවසන්.
செகண்ட் தேர்ட்டி செகண்ட். அண்மையிலே ஜனாதிபதி அவர்கள் புத்தளத்துக்கு சென்ற பொழுது அந்த மன்னார் புத்தளம் பாதையிலே ஒரு பெரிய அணைக்கட்டை கட்டுவதற்கு அறுநூறு மில்லியன் தருவதாக முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது. தயவு செய்து அதை உடனடியாக நிறுத்துங்கள். அந்த அணைக்கட்டு கட்டப்பட்டால் நிரந்தரமாக மன்னார் புத்தளம் பாதை இழுத்து மூடப்படும் என்ற வரலாறு இந்த என்பிபி அரசாங்கம் செய்ததென்ற தவறான முடிவு இந்த நாட்டிலே பெரிய அழிவை கொண்டு வரும் என்று கூறி விடைபெறுகிறேன்.
வாக்குறுதி அளித்தபடி மூன்று ஆண்டுகளுக்குள் மின்கட்டணம் முப்பது சதவீதம் குறைக்கப்படும் என்று எரிசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார். இன்று நாடாளுமன்றத்தில் பேசிய அவர், ஒரு யூனிட் மின்சாரத்தின் சராசரி செலவு ஏற்கனவே முப்பத்தேழில் இருந்து இருபத்தொன்பதாக குறைக்கப்பட்டுள்ளதாக கூறினார். மின்சார அலகு உற்பத்தி செலவை குறைக்காமல் மின்சார கட்டணத்தை குறைக்க முடியாது. தற்போது செய்யப்படுவது அதிகமாக வாங்கி குறைவாக விற்பதுதான். நாட்டை கைப்பற்றிய போது கொள்முதல் மற்றும் உற்பத்தி செலவு முப்பத்தேழாக இருந்தது. இப்போது அதை இருபத்தி இரண்டு சதவீதம் குறைத்து இருபத்தொன்பதாக குறைக்க முடிந்தது. அந்த எண்ணிக்கையை இருபத்தைந்தாக குறைப்பதே எங்கள் திட்டம். அதை செய்வதன் மூலம் மூன்று ஆண்டுகளுக்குள் மின் கட்டணத்தை முப்பது சதவீதமாக குறைப்பதாக வாக்குறுதியளித்தபடி செயல்படுவோம் என்றார்.